பகவானுடைய தாயார் பகவானை வீட்டிற்கு அழைத்த போது, நான் என் தந்தையின் பணியைச் செய்ய வந்துள்ளேன், எனக்கு என் தந்தையின் பணி காத்திருக்கிறது. இதயத்தில் மறைந்து கிடப்பதும் மறந்து போனதுமான உண்மையான நிலை மனமே என்பதை உணர்த்தவே வந்துள்ளேன். அருணாசலம் என்பது அனைவருடைய இதயத்திலும் உணரப்படும் நான் இருக்கிறேன் என்ற அசைவில்லாத அமைதி உணர்வே என்பதை மீண்டும் நினைவூட்ட வேண்டும். தற்போது மனம் அதை மறைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால் மனதை விலக்கி இதயத்தை மீண்டும் அதன் ஒளிமயமான நிலைக்கு கொண்டு வர வேண்டும். இதுவே என் தந்தையின் பணி. அதனால் அழகம்மாளே, என்னை ஈன்றவளே, நீயும் கூட அதை ஏற்றுக்கொள் என்று கூறியுள்ளார். பகவானுடைய தாயார் ஏமாற்றத்துடன் வீட்டிற்கு திரும்பினார். மிக உயர்ந்த உபதேசத்தை பகவான் அன்னைக்கு கொடுத்திருந்த போதும் அதனை ஏற்க முடியாமல் ஏறத்தாழ 15 ஆண்டுகள் குடும்ப விவகாரங்களில் சிக்கியபடியிருந்தார். அவரது நெருங்கிய உறவினர்களின் மறைவுக்குப் பிறகு பகவானின் இளைய சகோதரரும் சகோதரியும் மட்டுமே எஞ்சியிருந்தனர். அன்னை அழகம்மாள் துயரத்தில் மூழ்கினார். சந்ததியின்றி குடும்பம் நசித்துப் போகுமோ என்ற நிலை. பகவானுடைய மூத்த சகோதரருக்கு திருமணமாகி இருந்தது என்றாலும் குழந்தை பேறு இல்லாது தன் மனைவியை இளம் விதவையாக்கி அவர் தனது 22ஆம் வயதில் இறைவனடி சேர்ந்து விட்டார். திருமணமாகியிருந்தும் பகவானது தங்கைக்கு குழந்தைகள் பிறக்கவில்லை. பகவானது இளைய சகோதரர் அவருக்கு திருமணமாகியிருந்த போதும் குழந்தை பேறு இல்லாததால் 1913ஆம் ஆண்டு அவரையும் அவரது மனைவி மங்களத்தையும் விரூபாஷி குகையிலிருந்த பகவானிடம் அழைத்துச் சென்று புத்திரபாக்கியம் கிட்ட அருள் புரிய வேண்டுமென அன்னை பிரார்த்திக் கொண்டார். அடுத்த ஆண்டே அவர்களுக்கு குழந்தையும் பிறந்தது. பகவானுக்கு நன்றி கூறும் வகையாக குழந்தைக்கு வெங்கடராமன் என்று பெயர் சூட்டினர். பகவானுடைய வம்சத்தின் ஒரே ஒரு குலக்கொழுந்தாக அவர் விளங்கினார்.